உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பைன் ஃபாரஸ்ட் சுற்றுலா மையத்தில் மரம் விழுந்ததில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவன் பரிதாபமாக பயிர- பலியானார். நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் மிக அதிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை முதலே நீலகிரி மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. பலத்த காற்று காரணமாக ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்து வருகின்றன. இந்நிலையில் அதிக மரங்களை கொண்ட இடமான ட்ரீ பார்க் பகுதிக்கு கேரள மாநிலம் கள்ளிக்கோட்டை பகுதியிலிருந்து பதினான்கு பேர் உதகைக்கு சுற்றுலா வந்துள்ளனர். அப்போது உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ட்ரீ பார்க் பகுதியில் சுற்றி பார்க்கும் பொழுது மரம் முறிந்து விழுந்து பிரசித், ரேகா தம்பதியினரின் மகன் ஆதிதேவ் வயது பதினைந்து சிறுவன் தலையின் மீது விழுந்தது. இதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக ப- பலியானார். தகவல் அறிந்து அப்பகுதிக்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் மற்றும் வள- வனத்துறையினர் உடலை மீட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.